வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்திய அரசுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர். தமிழ்நாடு அஃபேர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கவர். தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை வந்து வர சொல்லியிருந்திருக்காரு. அவங்க கூட ஆலோசனை நடத்தியிருக்காரு. அந்த ஆலோசனைக்கு அப்புறம் சொல்லப்பட்ட செய்தி, வெளியில் வந்த செய்தி என்னன்னா, உங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கணும், இன்னும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு கட்சியை வளர்க்கறதுக்கான முயற்சிகள் வந்து எனக்கு திருப்தி அளிக்கல, இந்த மாதிரி தன்னுடைய அதிருப்தியை வெளியிட்டு வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரு அண்ணாமலை இந்த கூட்டத்திற்கு அழைக்கப்படவில்லை. அவர் வந்து திருமணங்கள் தவிர்க்க முடியாத திருமணங்கள் இப்படிலாம் இருந்தால் அதனால போகல அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை அப்படிப்பட்டவர் இல்லை. எப்படிப்பட்ட சொந்த விஷயங்களாக இருந்தாலும் அவைகளை புறந்தள்ளிவிட்டு கட்சிக்காக வென்று ஓடி சென்று விடுவார்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அண்ணாமலையை ஏன் கூப்பிடல அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய உரிமை நம்ம யாரும் கிடையாது. அவர்களுடைய கட்சி, அவங்க யாரை வேணாலும் கூப்பிடலாம், கூப்பிடாமல் இருக்கலாம். ஆனா அவர் இதில் பங்கு பெறவில்லை என்றால் அந்த கட்சி கட்சியுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இன்னும் வளருமா, அல்லது இப்போது இருப்பது போலவே இருக்குமா, அல்லது இதைவிட சரியுமா என்பது போன்ற அனாலிசிஸ் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் அப்படிங்கிற அளவில் நம்ம வந்து சொல்ல முடியும். அடுத்து வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி வளரணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க, பிஜேபி சேர்ந்தவங்க. அது அது அவங்களுடைய உரிமை. ஒரு ஒரு அரசியல் கட்சி தான் ஒரு மாநிலத்தில் வளர வேண்டும், வேறொன்று வேண்டும் என்று நினைப்பதை பற்றி யாரும் குறை சொல்ல முடியாது. அதுக்கான வழிமுறைகள் என்ன, என்ன செஞ்சா அந்த கட்சி வளர முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேச முடியும். இப்போ முதல்ல வந்து இவர் அண்ணாமலை வந்து கூட்டத்திற்கு செல்லவில்லை அப்படிங்கிறத பார்த்தா, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழிசை முயன்றார்கள், மிஸ்டர் திரு எல் முருகன் முயன்றார். ஆனால் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபி வந்து பட்டி தொட்டிகளிலெல்லாம் அறியப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அதற்காக அவர் கையாண்ட வழிமுறைகளை பற்றி எனக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள் உண்டு. அவர் வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியாக அவர் பேச மாட்டேன் என்கிறார் பல சமயங்களில் அப்படின்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன். அவர் ஐபிஎஸ் எக்ஸாம் படிச்சு பாஸ் பண்ணவர். அவருடைய ஐக்கியூ பற்றி யாருக்கும் சந்தேகம் இருக்க வேணாம். யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கலாம். But a man with adequate levels of I Q, அதில் சந்தேகமே கிடையாது. அவர் நிர்வாகமெல்லாம் பண்ணும்போது கர்நாடகாவில் வந்து, நான் பெங்களூர்ல இருக்கேன், கர்நாடகாவில் சொல்றாங்க திறமையான ஒரு போலீஸ் காவல்துறை அதிகாரியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது ஓ இங்க இருக்கும்போது கூட பேசியிருக்காரு, நான் பிறப்பால் தமிழனாக இருக்கலாம், ஆனால் எப்ப க இப்ப கர்நாடகாவில் நான் வேலை பார்க்கிறேன், அதனால் கன்னடியனாகத்தான் இருப்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படிங்கிறத யாரும் தவறா வந்து பொருள் கொள்ள வேண்டியதில்லை. அதை பாசிட்டிவா கூட பார்க்க முடியும். ஆனால் ஒரு அரசியல் தலைவராக பரிணமித்த பின்னால் அவருக்கு எந்த முதிர்ச்சி இருக்க வேண்டுமோ அந்த முதிர்ச்சி எல்லா சமயங்களும் இருக்கவில்லை அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஆனால் அவருக்கு இன்னொரு முப்பது நாற்பது வருஷம் active political life, is a very young man. அதனால் பாரதியார் வந்து முதல்ல வேல்ஸ் இளவரசருக்கு வந்து வரவேற்பு கொடுத்து ஒரு கவிதை எழுதினாரு, அதனால அவர் தேசியவாதி இல்லைன்னு ஆயிருமா? அதே மாதிரி அண்ணாமலை வந்து இன்று முதிர்ச்சி இல்லாத சில சொற்களை கூறுகிறார் என்றால் அதற்காக என்னென்ன முதிர்ச்சி இல்லாமல் இருப்பார் என்று பொருள் கொள்ள வேண்டியதில்லை. இன்னும் மிக இளமையான ஒரு வயதில் அரசியலில் நுழைந்திருக்கிறார். இன்னும் நிச்சயமாக அவருக்கு வந்து பல பொறுப்புகள் வரக்கூடிய தருணமும் இருக்கின்றன. அவைகளை சுமக்கக்கூடிய ஆற்றலும் அவருக்கு இருக்கின்றது. இன்னும் முதிர்ச்சி தன்மை கூடும், மெருகேறும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஆனா இன்னைக்கு அவரை கூப்பிடல அப்படின்னா, இந்த பிஜேபி வந்து அண்ணாமலை வர்றதுக்கு முன்னாடி, இப்ப இவர் வந்து ஒரு ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிளப் மாதிரி இருந்தாங்க. பிஜேபி வந்து உட்கார்றது, ரெசல்யூஷன் பாஸ் பண்றது, கமலாலயத்தை விட்டு அதிகமாக வெளியில் அறியப்படாதவர்களாக பிஜேபி வந்து இருந்தாங்க. இத்தனைக்கும் நல்ல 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 தலைவர்கள்லாம் இருந்தாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் இருந்தாரு. அப்படி இருந்தும் அவங்களால வந்து மக்கள் மத்தியில் சென்று அடைய முடியவில்லை. இவர் வந்து breath of fresh air for பிஜேபிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. பொதுக்கூட்டங்கள் நடத்தினாரு. தடாலடியா வந்து அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணுவாரு. மாநில அரசை வந்து விமர்சிப்பார். இது மாதிரிலாம் செஞ்சு கட்சி வந்து இவருடைய காலத்துல வந்து பட்டி தொட்டிகளெல்லாம் உணரப்பட்டதுங்கிறது உண்மை. ஆனால் அது ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிளப் மாதிரி இருந்தபோது அந்த கட்சியில வந்து சில பேருக்கு மிகுந்த செல்வாக்கு இருந்தது. அந்த செல்வாக்கை இவர் வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கி விட்டார். அதனால அவர்களுக்கு வந்து இவர் மேல வந்து வருத்தம் இருப்பதற்கு காரணம் இருக்கிறது. இப்ப அவர்கள் வந்து ஒரு வலிமை மிகுந்த ஒரு குழுமமாக இருக்க முடியும். எண்ணிக்கையில் வந்து கம்மி. இப்ப பார்சிஸ் வந்து இந்தியாவில் எண்ணிக்கையில் கம்மியாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க எப்படிப்பட்ட வலிமையான ஒரு எக்கனாமிக் கண்ட்ரோலிங் குரூப்பாக இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஜூஸ் வந்து என்ன பெரிய பாப்புலேஷன், ஆனால் அமெரிக்க பொருளாதாரத்தில் வந்து ஜூஸ் வந்து எந்த அளவு கண்ட்ரோல் பண்றாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி கட்சியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து அவ்வளவு தூரத்துக்கு பெரிய வலிமை இல்லாமல் இருந்தாலும் அனைத்து இந்திய அளவில் அவர்களுக்கு என்று ஒரு வலிமை இருந்திருக்கிறது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அப்போ அவங்களுக்கும் இவருக்கும் ஒரு போட்டி பொறாமை என்ற சூழ்நிலை உருவாகிவிட்ட காரணத்தினால் இவர் வந்து பதவியிலிருந்து இறங்கினதுக்கு அப்புறம், மாநில தலைவர் பதவியிலிருந்து இறங்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் அவருக்கு பழைய செல்வாக்கு வராமல் இருப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள். இதெல்லாம் அந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ். இதுலயும் யார் பக்கம் ரைட்டு யார் பக்கம் தப்பு அந்த கேள்விக்குள்ள நான் போக விரும்பல. ரெண்டு குழுமங்கள் ஒண்ணு ஒண்ணு எதிர்த்து போட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தங்க ஜெயிக்க போறாங்க. ஆனால் அண்ணாமலையுடைய the way he nurtured the party, கட்சியை அடிமட்டத்திலிருந்து வளர்க்க வேண்டும் என்று எண்ணி அதற்காக செயல்பட்டாரே, அதே மாதிரி தொடர்ந்து திரு நயினார் தலைமையில் கட்சி செயல்பட்டால்தான் கிராமப்புறங்களில் இந்த கட்சி வளர முடியும். வளர்ச்சி வளர முடியும் என்பதை விட கிராமப்புறங்களில் இந்த கட்சி உணரப்படும். சரி, கட்சி வளர்றதுக்கு என்ன செய்யணும்? ரொம்ப சிம்பிள். நீங்க வந்து பாரதியார் வந்து பாரதி ஹால்னு சொல்லி பேர் வைக்கிறார் கவர்னர், பாரதியாரை ஏற்றி போற்றுகின்றீர்கள். பாரதி வந்து இந்தியாவில் வந்து எப்படி இருக்கணும் இந்தியாவில் எல்லாரும் அப்படிங்கிற பத்தி ரொம்ப அழகா சொன்னாரு. மூணே மூணு சொற்றொடர்ல சொன்னார். வாழிய செந்தமிழ், வாழ்கனர் தமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இதே மாதிரி தான் பெங்காலி சொல்லுவாங்க, வாழிய பெங்காலி, வாழிய பெங்கால் நாடு, மாநிலம், வாழிய பாரத மணி திருநாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கன்னடிகள் சொல்லுவாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய மாநிலத்தை பற்றி, அவங்களுடைய மொழியை பற்றி மிகுந்த ஒரு பெருமை இருக்கும். பெருமை இருப்பதற்கு தகுதி இருக்கிறது. பல நூறு ஆண்டுகளாக இங்கு புழக்கத்தில் இருந்த பல மொழிகள், அந்த மொழிகளை பேசுபவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அவங்க எல்லாருக்குமே அவங்கவுங்க மொழியை பற்றி ஒரு பெருமை இருக்கும். ஆனால் அதே சமயம் எல்லோருமே பாரத நாட்டின் நற்புதல்வர்கள். நாம் இருக்கும் நாடு பாரத நாடு என்று பெயர் சொல்லுவோம், திரும்ப திரும்ப பாரதியார் சொன்னார். அப்போ இவங்க வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்கள், சும்மா ஏர்போர்ட் கட்டுறதும் துறைமுகம் கட்டுறதும் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு பெரிய பெரிய புறவழி சாலைகள், நான் நாற்கரங்கள் மாதிரி இன்னும் சாலைகள் கட்டுறேன், இதனால வந்து பயனடை உடனடியாக பயனடையும் கூட்டம் என்பது செழிப்பானவர்கள் தான், மறுக்க முடியாத உண்மை. ஆனால் எதிர்காலத்தில் அது இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவும். அப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இம்மீடியட் அப்ஜெக்டிவ் இருக்கணும், லாங் டேர்ம் அப்ஜெக்டிவ் இருக்கணும். அப்ப இவங்க என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி ஏர்போர்ட்டு, சீபோர்ட்டு இது மாதிரி எல்லாம் கட்டுற அதே சமயத்துல வந்து இந்த கல்விக்குன்னு கொடுக்குற பணத்தை நிப்பாட்டி பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. நீ நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணாதான் உனக்கு நான் இந்த இந்த நிதி திட்டம், ஏற்கனவே இருந்த நிதி திட்டம், அந்த நிதி திட்டத்தின் கீழ் வர்ற பணத்தை கொடுப்பேன்னு சொல்லி கண்டிஷன் போடக்கூடாது. அது வந்து இயற்கைக்கு, நேர்மைக்கு, நீதிக்கு முரணானது. அப்ப இப்படியெல்லாம் பண்ணாம நீங்க ஒரு பக்கம் வந்து பொருளாதார வளர்ச்சிக்காக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யும்போது, அதே சமயம் இன்னொரு பக்கம் ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு டெவலப்மெண்ட், மக்களின் அடிப்படை தேவைகள் என்ன, கல்வி, சுகாதாரம், இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இதையெல்லாம் அது நான் படிப்பதற்கு கல்வி, இது எல்லாமே வந்து எல்லாருக்கும் கொடுக்கிறதான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருந்தது இத்தனை ஆண்டுகளாக. அதை தொடர்வதற்கு நாங்கள் இன்னும் தீவிரமாக முயற்சி எடுப்போம்னு சொல்லி அதை செயல்ல காட்டினீங்கன்னா மக்கள் மத்தியில் உங்களுக்கு வந்து செல்வாக்கு பெறும். அப்படி இல்லைன்னா, மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லைன்னா, பத்து பேர் தலைவர்களாக இருக்கின்றார்கள் என்றால் அந்த பத்து பேரும் தங்களுடைய மேன்மையை காட்டுவதற்காக மட்டுமே முயற்சி செய்வார்கள். அந்த பத்து பேர்ல யார் மக்கள் தலைவராக இருக்கின்றார்கள், மக்கள் த மக்கள் அவர்கள் பின்னால் திரளுவதற்கான காரியங்களை செய்தார்கள் என்றால் அவர்கள் அன்சேலஞ்சு லீடர்ஷிப் என்ற நிலையை அடைவார்கள். அப்படி இல்லை என்றால் பத்து பேரும் சமமாக போட்டி போட்டுக் கொண்டு இருப்பார்கள். அதை பார்த்து கண்டிப்பதனால் எந்த விதமான பிரயோஜனம் வந்துவிடாது. பாரதிய ஜனதா கட்சி இதை உணர்வா உணர்வார்கள் என்று நம்புவோம் என்று கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.